Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் தினந்தோறும் பார்க்கக்கூடிய வேளாண் செய்திகளை பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க. மாறாக இந்தியாவில் மூவாயிரம் மீட்டர் ஆழத்தில் கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்தில் செய்திகளானது வெளியாயிருக்குங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்லியா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற சாகர்பாலி கிராமத்தில் தான் ஒரு மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணெய் இருப்பு சுதந்திர போராட்ட வீரர் சிட்டு பாண்டே அப்படிங்கிறவரோட குடும்ப நிலத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டுபிடிப்புக்கு பிறகு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம், அதாவது ஓஎன்ஜிசி, அந்த இடத்த தோண்ட துவங்கியிருக்காங்க. இது அருகிலுள்ள விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்லியாவில் உள்ள சாகர்பாலி முதல் பிரயாக்ராஜில் உள்ள பாபாமாவ் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய முந்நூறு கிலோமீட்டர் தூரம் வரையிலும் இந்த கச்சா எண்ணெய் அடையாளம் காணப்பட்ட இடங்களில் கூடுதல் கிணறுகளும் தோண்டப்படும் என்று ஓஎன்ஜிசி அதிகாரிகள் சொல்கிறாங்க. கங்கை படுகையில் நடைபெற்ற மூன்று மாத ஆய்வுக்கு பிறகு பல்லியாவில் மூவாயிரம் மீட்டர் ஆழத்தில் கச்சா எண்ணெய் இருப்பதை ஓஎன்ஜிசி உறுதிப்படுத்தியிருக்காங்க. பாண்டே குடும்பத்திடமிருந்து ஆறரை ஏக்கர் நிலத்தை ஓஎன்ஜிசி மூன்று ஆண்டுகளுக்கு குத்தகை எடுத்திருக்காங்க. இதற்கு ஆண்டுக்கு ரூபாய் பத்து லட்சம் வாடகை வழங்குவோம்னு ஓஎன்ஜிசி சொல்லியிருக்காங்க. கிணறுகளை தோண்டும் முயற்சிகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதால தினமும் இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர் வரைக்கும் தண்ணீர் தேவைப்படும்னு சொல்லப்படுது. மேலும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் கிணறுகள் தோண்டும் பணிகள் முடிவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிட்டு பாண்டேவின் வழித்தோன்றலான நீல் பாண்டே ஓஎன்ஜிசியின் மூன்று ஆண்டு குத்தகை ஒப்பந்தத்தை உறுதி செஞ்சிருக்காரு. மேலும் ஒரு வருடம் நீட்டிப்புக்கான விருப்பமும் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த கண்டுபிடிப்பு பல்லியாவை வளர்ந்து வரும் எண்ணெய் மையமாக மாற்றும்னு நம்பப்படுது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவில் கச்சா எண்ணெய் இருப்பு ஐநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி முந்நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன்கள் மெட்ரிக் டன்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றில் மேற்கு கடற்கரை பகுதி, குறிப்பாக மும்பை, மிகப்பெரிய பங்கை கொண்டிருக்கிறது.
அதைத் தொடர்ந்து அஸ்ஸாம், குஜராத் போன்ற மாநிலங்களும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஓஎன்ஜிசி இந்தியாவில் கச்சா எண்ணெய் ஆய்வு மற்றும் உற்பத்திக்கான முன்னணி அமைப்பாக செயல்பட்டுட்டு வருது. இது இதுவரை பல முக்கியமான கண்டுபிடிப்புகளை செய்துள்ளது. அவற்றில் மிக முக்கியமாக பார்க்கப்படுறது மும்பை ஹை ஆயில் ஃபீல்டு. இதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கச்சா எண்ணெய் இருப்பு இருக்கிற இடமா தற்பொழுது வரை விளங்கி வருகிறது. ஓஎன்ஜிசி சமீபத்திய ஆண்டுகளில் பல புதிய கண்டுபிடிப்புகளை செய்திருக்காங்க. இது இந்தியாவின் உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தி திறனை அதிகரிச்சிருக்கு. மேலும் எண்ணெய் இறக்குமதியை சார்ந்திருப்பதையும் குறைக்க உதவி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஓஎன்ஜிசி ஐந்து புதிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகளை கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இதில் கடலோர மற்றும் கடல் பகுதிகள் இரண்டும் அடங்கும். பல்லியாவில் எண்ணெய் உற்பத்தி வணிக ரீதியாக வெற்றிகரமாக இருந்தால் அது அருகில் உள்ள விவசாயிகளுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்கும்னு நம்பப்படுது. நிலம் கையகப்படுத்துதலுக்கு ஓஎன்ஜிசி அதிக விலை கொடுக்க தயாராக இருக்கலாம். இது பொருளாதார ரீதியாக நலிவடைந்து இருக்கும் விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும்னு நம்பப்படுது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், விவசாய நிலங்களை இப்படி எண்ணெய் இருப்பு இருக்கிறதுக்காக கையகப்படுத்தினா விவசாயம் பாதிக்கப்படும் தானே? இதே கவலை அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் இருக்குங்க. இப்போ எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டதால் ஒரு சில விவ விவசாயிகள் அச்சத்திலையும் இருக்காங்க. தங்களுடைய நிலம் குறைந்த விலைக்கு கையகப்படுத்தப்படும் என்ற நிலைமை வந்தால் அவர்கள் போராடுவார்கள் என்றும் பேசப்படுது.
தொடர்ந்து இதுபோல சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி தெரிந்து கொள்ள Krishi Jagran தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.